look out notice, அதாவது நிறைய கொலைகள் நடக்கிறதுனால போலீஸார் வந்து இப்போ look out notice வந்து வெளியிடுறாங்க. அது என்னன்னு கேட்டிருந்தாங்க. நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இந்த லுக் அவுட் நோட்டீஸ்னா என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது கவன ஈர்ப்பு சுற்றறிக்கை, போலீஸார் வந்து கொடுக்கக்கூடிய கவன ஈர்ப்பு சுற்றறிக்கை. இது வந்து எதுக்காக பயன்படு இது எதுக்காக போலீஸார் பயன்படுதுன்னா, ஒரு குற்றவாளி வந்து சாட்டப்பட்டவர் கொலை, கொள்ளை இது மாதிரி அடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்கு, இல்லை தப்பிச்சு போயிட்டாங்கன்னா எந்தெந்த நாட்டில் போனாலும் அவங்கள கைது பண்ணுற கொடுக்குற அளவுக்கு இந்த சுற்றறிக்கை இருக்கும். இந்த சுற்றறிக்கை வந்து குடிமை வரவு அதிகாரினால கைது செய்யப்படுவாங்க. இப்போ இந்தியா நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறாரு அப்படின்னா இந்த சுற்றறிக்கை மூலம் இப்போ இப்போ நம்ம இந்தியன் police வந்து அங்கே அங்கே கொடுக்கும்போது இந்த லுக் அவுட் நோட்டீஸால் அவங்கள வந்து கைது செய்வாங்க. அதுக்கு தான் இந்த look out notice. இது அவங்களுடைய புகைப்படம், பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸு, அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அது தெளிவாக வந்துடும். சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இவரை பிடிச்சி கொடுத்தா வந்து அவங்க ஆஃபர் கூட பண்ணலாம், அதுமாரி கூட இருக்குது. அதாவது லுக் அவுட் நோட்டீஸ்னால் வந்து அது கவன ஈர்ப்பு சுற்றறிக்கை. அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம்தான். நன்றி, வணக்கம்.